இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கான்செப்ட்ல Neck Pain, நிறைய பேர் so many people suffering from various type of the neck pain, கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாம. இது வந்து இன்றைய காலகட்டத்தில் இளைய சமுதாயங்கள் நிறைய பேர் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி அதிகரிக்கும் போது அது வந்து நிறைய பாதிப்புகளை ஏற்படுது. நிறைய பேருக்கு வந்து ஹெட்டேக், தலைவலி ஏற்படுது. நிறைய பேருக்கு பாருங்க தூக்கமின்மை ஏற்படுது. நிறைய so many people பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் ஏற்படுது. அப்ப இந்த stiff neck, neck pain, cervical spondylosis, spondylitis, இதுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில எப்படி தீர்வு காணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். Reflexology treatment and training centre, Anna Nagar, Chennai. 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன். இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி மூலம் ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும் பயிற்சி எடுப்பதற்கும் அணுகவும் 9444641062, 8825545847. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கால்லையுமே இந்த தம்பிகர் செய்து வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் இது ஸ்பைனல் கார்டு கனெக்டட் பாயிண்ட். இந்த இடங்கள்ல நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது அது ரீச் டு எனர்ஜி ஸ்பைனல் கார்டுக்கு போகும். பொதுவாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நெர்வ் சிஸ்டம், நரம்பு மண்டலத்துடைய கனெக்டட் எல்லாம் இதுல இருக்கு. அதே மாதிரி மஸ்குலர் சிஸ்டத்துடைய கனெக்டட் இருக்கு, வாஸ்குலர் சிஸ்டத்தை கனெக்டட் இருக்கு. அப்போ ஸ்பைனல் கார்டில் அதிகமாக கனெக்டட் உள்ளது நரம்பு மண்டலத்துடைய கனெக்டடு, பிளட் வெசல்ஸ் கனெக்டடு, இதுதான் ஸ்பைனல் கார்டில் உள்ளது. அப்போ ஸ்பைனல் கார்டு அப்படிங்கிறது இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி பாதிக்கக்கூடிய பகுதி சர்வைக்கல். இந்த ஸ்பைனல் கார்டில் சர்வைக்கல்ங்கிற ஒரு பகுதி இருக்கு. அப்ப நம்ம இந்த ஸ்பைனல் கார்டு சிஸ்டமே வந்து பிரெயின், நம்ம மூளையில இருந்து கனெக்டட் ஆகி பெருமூளை, சிறுமூளை, முகுளம், தண்டுவடம் அப்படியே லாஸ்ட் வரைக்கும் வந்துருக்கு. அந்த எலும்பு கூட்டுக்கு இடைப்பட்ட பகுதியில தான் நரம்பு மண்டல கனெக்டடும் பிளட் வெசல்ஸ் கனெக்டடும் அதுல உள்ளது. அப்ப இந்த நெயில்ல இருந்து 3 ஃபிங்கர் பிலோ வச்சுட்டோம்னா இது கவராக பகுதி தான் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துல இந்த பகுதியை தான் நம்ம வந்து சர்வைக்கல் பார்ட் அப்படின்னு சொல்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து 7 எலும்போட கனெக்டட் இருக்கு. இதை வந்து டிவைட் பண்ணி 1 2 3 4 5 6 7 பிரிச்சிருவோம். இப்போ ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி மெத்தட்ல டயக்னோஸ் பண்ணுவோம். இந்த சர்வைக்கல் 1ல ப்ராப்ளமா, 2ல ப்ராப்ளமா, 3ஆ, 4ஆ, 5ஆ, 6ஆ, 7ன்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். நிறைய பேர் வர்றவங்க பார்த்தீங்கன்னா more than 2 years problem, 3 years problem, 10 years. அப்போ ஸ்கேன்லாம் எடுத்திருப்பாங்க. அப்போ இது இந்த பார்ட்டுக்கும் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டும் கரெக்டாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா C4 C5 இல்லைன்னா C5 C6 இதில் கம்ப்ரெஷன் இருக்கும், சொல்லிங் இருக்கும். இது மாதிரி அந்த நரம்பு ரூட்ல வந்து நெர்வ்ஸ் ரூட்ல கம்ப்ரெஷன் அழுத்த நிலை இருக்கா, பிளட் வெசல்ஸ்ல கம்ப்ரெஷன் இருக்கா, இல்லைன்னா பர்டிகுலர் பைஸ்ல டேமேஜ் இருக்கா, இதான் வந்து நம்ம பாக்குறது.
அப்ப இன்றைய காலகட்டத்தில் அந்த ஸ்டிப் நெக்கு, Neck Pain அதிகமாக வர்றதுக்கு காரணம் என்னன்னா அந்த சிஸ்டத்தை பார்க்கறது தான். நிறைய பேர் எப்போதும் செல்போன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஸ்டிப்னஸ் ஆகி நிறைய கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி வரும். நிறைய அந்த டெக்னாலஜி வளர்ந்ததுனால கம்ப்யூட்டர்லையும் சிஸ்டத்துலையும் இருக்கிறதுனால 3 hours 4 hours 5 hours அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாம ஸ்டிப்னஸ் ஆகுது. அது ஆகுறதுனால பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு போகக்கூடிய பிளட் சப்ளை கம்மியாகிறதுக்கு நிறைய இருக்கு. கண் நரம்புகள் வந்து அதிகமாக வந்து பாதிப்புகள் ஏற்பட்டு கண் பார்வை திறனும் நிறைய பாதிப்புகள் ஏற்படுறது வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காதுகள் பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தலைகளுக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டமும் குறைவு நிலை ஏற்படும். இதனால வந்து தூக்கமின்மை, மன அழுத்தம், டென்ஷன் அதிகமாகும். ஆரம்ப நிலையில ஈஸியா வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துல இதை வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டா கியூர் பண்ணலாம் அந்த வலியில இருந்து. இந்த சிஸ்டத்துல ஒர்க் பண்றவங்க, அதிகமா செல்போன் பாக்குறவங்க, இது மாதிரி உள்ளவங்க எல்லாம் மந்த்லி 2 or once வந்து கம்பல்சரி ரிஃப்ளெக்ஸாலஜி எடுத்துட்டு வந்தாங்கன்னா அந்த சர்விக்கல் பார்ட்ல இருக்கக்கூடிய நரம்பு மடல் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். சர்விக்கல் பார்ட்ல இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ் விரிவடைந்து சீரான ரத்த ஓட்டம் தலைப்பகுதிகளுக்கு எல்லாத்துக்கும் போகும். அப்ப இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலியிலிருந்து அதிகமா பாதிப்பு இல்லாம அவங்க வந்து ரிலீவ் பண்ணிக்கலாம். நிறைய வர்றவங்கள பார்த்தீங்கன்னா 2 years 5 years வந்து அந்த பாதிப்புலேயே வரும்போது நிறைய நாள்களில் வந்து பாதிப்பு அதிகமாயிரும். ரொம்ப வந்து பாதிக்கப்படும் போது தான் அவங்க ஆப்ரேஷன் பண்ணி அவங்க கட்டான நிலைக்கு போயிடுறாங்க. இல்லைன்னா அந்த நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. அப்போ ஆரம்ப நிலையிலேயே நம்ம வந்து முழுமையா வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பிரச்சனைகளுக்கு 100% வந்து தீர்வு காணலாம். அதனால இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி எத்தனை வருஷமா இருந்தாலும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில முறையாக ப்ராப்பரா எடுத்துட்டு வந்து அது தீர்வு காண முடியும். ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் அனைத்து நோய்களுக்கும் சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அனுபவம் 30 ஆண்டுகள் அனுபவம் மிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், Chennai. தொலைபேசி எண் 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.